ஏமா கவிதா, கொஞ்சம் இந்த வீட்டு வேலைகளை செய்து கற்றுக்கொள்ளக்கூடாதா? எப்போது பார்த்தாலும் புத்தகமும் கையுமாகவே திரிகிறாய். இப்போதுதான் உனக்கு வேலை கிடைச்சிருச்சில்ல, இனியும் எதுக்கு அந்த புத்தகத்தை தூக்கி சுமக்கணும்? கொஞ்சம் எனக்கு உதவியா இந்த வீட்டு வேலைகளை செய்யக்கூடாதா? உடனே மகள் கவிதா, என்னம்மா எப்போ பார்த்தாலும் வீட்டு வேலை செய்யன்னு ஏதாவது என்ன சொல்லிட்டே இருக்க, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, முதல்ல காஃபி போட்டு கொடு. இந்த வீட்டில் உனக்கு நான் காஃபி போட்டு தருவேன், ஓ மாமியார் வீட்டில் நீ தான் காஃபி போடணும். அது மட்டுமல்ல, அந்த வீட்டில் இருக்கிறவர்களையும் நீ தான் கவனித்து கொள்ளணும், அதையும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கோ. மகள் கவிதா, வயது 21, நர்சிங் படிக்கிறாள். படிப்பிற்கு ஏற்ற அரசாங்க உத்தியோகமும் அவளுக்கு கிடைத்துவிட்டது. மகள் கவிதா கை நிறைய சம்பாதிக்கிறாள் என்றாலும் தனக்கென்று எதுவும் சேர்த்து வைத்து கொள்ளும் பழக்கம் கிடையாது. சம்பள கவரை அப்படியே தன் தாயிடம் கொண்டு வந்து கொடுத்து விடுவாள். அப்பா kannan ஒரு ரிட்டையர்டு தாசில்தார், அம்மா ஜீவிதா ஒரு டெய்லர். நல்ல வசதியான குடும்பம். அந்நேரம் சமையலறைக்குள் நுழைந்த அப்பா kannan, ஜீவிதா, உன்னோட பொண்ணை பொண்ணு பார்க்க நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டார்கள் இங்கு வருகிறார்கள். அதனால் அவர்களுக்கு வேண்டிய பலகாரங்கள் இனிப்புகள் அனைத்தையும் இன்றே தயார் செய்து வைத்துவிடு. உடனே கவிதா, அப்பா இப்போ எனக்கு திருமணத்திற்கு என்ன அவசியம்? நான் இன்னும் கொஞ்ச நாள் உங்களோடு இங்கு இருக்கக்கூடாதா? எதற்கு என்ன இங்கிருந்து இவ்வளவு சீக்கிரம் விரட்டுறீங்க? அப்படி இல்லைம்மா கண்ணு, என்ன இருந்தாலும் நீ பொட்ட புள்ள, நாளைக்கு திருமணமாகி உன் மாமியார் வீட்டுக்கு போய் தானே ஆகணும். அதற்காக இவ்வளவு சீக்கிரம் எனக்கு திருமணம் செய்ய வேண்டிய கட்டாயம் என்ன இருக்கு? நீ உன் படிப்பு முடித்து விட்ட, கை நிறைய சம்பாதிக்கவும் செய்கிற, இதற்கு மேல் என்னம்மா தகுதி வேணும்? கவிதா வாய் வார்த்தையாக தனக்கு இப்போது திருமணத்திற்கு என்ன அவசியம் என்று கேட்டாலும் கவிதாவிற்கு உள்ளுக்குள் திருமண ஆசை என்றோ வந்துவிட்டது. மாப்பிள்ளை தீபன் ஒரு பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிபவன். வசதி குறைவு என்றாலும் மாப்பிள்ளையை பார்த்தவுடன் கண்ணனுக்கு மிகவும் பிடித்து போக திருமணத்திற்கு உடனே சரி என்று சொல்லிவிட்டார். திருமணத்திற்கு முன் பெண் அழைப்பதற்காக மாப்பிள்ளை வீட்டார் மணப்பெண் கவிதாவை தங்களது சொந்த ஊருக்கு காரில் அழைத்து சென்றனர். கவிதாவிற்கு துணையாக கவிதாவின் அத்தை மகள் புனிதா கவிதாவுடன் இருந்தாள். மண்டபத்தின் வாசலில் அலங்கரிக்கப்பட்ட அழகிய பொம்மை ஒன்று அங்கு வந்தவர்கள் அனைவரையும் பன்னீர் தெளித்து வரவேற்றது. உறவினர்கள், நண்பர்கள் என அனைவரும் மணப்பெண் கவிதாவை கேலி செய்தபடி இருந்தனர். அந்த அறை முழுவதும் மகிழ்ச்சியும் சிரிப்பொலியும் நிறைந்து இருந்தது.
மணமகன் தீபன் கவிதாவை பார்க்க எவ்வளவோ முயற்சி செய்தும் தீபனின் அம்மா முத்துமாரி அதற்கு ஒத்துழைக்கவில்லை. கல்யாணம் முடியறதுக்கு முன்பு பொண்ணை பார்க்குற வழக்கம் நம்ம குடும்பத்தில் யாருக்கும் கிடையாதுப்பா. இல்லைம்மா, நானும் கவிதாவும் ஒரே மண்டபத்துக்குள்ளே தான் இருக்கோம். ஒருத்தரை ஒருத்தர் பார்த்துக்கிறலேனா பின்ன எப்படிம்மா? நாளைக்கு காலையில் உனக்கு திருமணம் முடிந்துடும். அதுக்கப்புறம் நீ உன் பொண்டாட்டிய எப்போ வேணும்னாலும் பார்த்துக்கலாம். பின்னர் உன்னை யார் தடுக்க போறா? உடனே தீபன் சரிம்மா என்று தன் அறைக்குள் சென்று கதவை சாத்திக் கொண்டான். தீபனின் தாய் முத்துமாரி, இன்னும் கல்யாணமே ஆகலை, அதுக்குள்ளேயும் பொண்டாட்டியை பார்க்கணும்னு இப்படி துடிக்கிறானே, சரியில்லையே. சரி, கல்யாணம் முடியட்டும், அதுக்கப்புறம் நம்ம யாருன்னு காட்டுவோம். அந்நேரம் பார்த்து அந்த வழியாக வந்த முத்துமாரியின் தங்கை, அக்கா என்ன ஏதோ யோசனையா இங்கே நிற்கிற? இல்லடி மீனாட்சி, நானும் என் மகனை என்னென்னமோன்னு தான் நினச்சேன். விடிஞ்சா பாப்பா உள்ளே போய் போட்டாலாம் தாப்பாங்கிற மாதிரி இன்னும் கல்யாணம் கூட ஆகலை, அதுக்குள்ளேயும் பொண்டாட்டியை பார்க்கணும்னு இப்படி துடிக்கிறான். எனக்காக நீ ஒரு உதவி பண்ணுவியா? சொல்லுக்கா. கவிதாவோட அறையில் இருந்து அவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று எனக்கு கேட்டு வந்து சொல்றியா? எனக்கு இப்போவே வயிற்றுல புளிய கரைக்குதுடி. கல்யாணத்துக்கு அப்புறம் என் புள்ள எனக்கு இல்லாமல் போயிடுவானோன்னு பயமாக இருக்கு. ஓ, அவ்வளவுதானா? சரி விடு, நான் பார்த்து கொள்கிறேன். மணப்பெண் அறை எங்கே இருக்குன்னு சொல்லு. அதோ வலது பக்கம் திரும்பினா அங்கே முதல் அறை. உள்ளே சென்ற மீனாட்சி சீப்பு வாங்குவதாக சொல்லிவிட்டு அட்டை போல் மணப்பெண் அறையிலேயே தங்கிவிட்டாள். கவிதாவின் தாய், என்ன இது, வேவு பார்க்குற மாதிரி இந்த இடத்த விட்டு நகரவே மாட்டேங்கிறாங்க, சாப்பாட்டுக்கு கூட கீழே இறங்க மாட்டேங்கிறாங்க, அது கூட யாராவது ஒருத்தர் மேலே வந்து கொடுத்துட்டு போகிற மாதிரில இருக்கு. கவிதாவின் அம்மா கவிதாவின் தோழியை அழைத்து, ஏமா நான் கவிதா கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், நீ எப்படியாவது அந்த அம்மாவை கொஞ்சம் வெளியில் தனியாக அழைச்சிட்டு போக முடியுமா? தோழி உடனே சரி என்று சொல்லி மீனாட்சியை அழைத்து கொண்டு வெளியே செல்ல அம்மா கவிதாவிடம், இங்கே பாரு கவிதா, நீ எங்கள் வீட்டுக்கு ஒரே பிள்ளை, உன்னை நாங்கள் வேற செல்லமாக வளர்த்துட்டோம். என்னதான் நீ கை நிறைய சம்பாதிக்கிற, படிச்சிருக்கேன்னு என்ன காரணம் சொன்னாலும் மாமியார் வீடுங்கிறது உனக்கு புதுசு தான். ஓ மாமியாரோ நாத்தனாரோ என்ன உன்னை பேசினாலும் நீ உடனே எடுத்தெறிஞ்சு மட்டும் அவங்க கிட்ட எதுவும் பேசிடாதம்மா. எதுவாக இருந்தாலும் மாப்பிள்ளைய தனியாக அழைத்து அவர்கிட்ட பக்குவமாக சொல்லுமா.
அறையின் கதவை திறந்தபடி மீனாட்சி உள்ளே வர, உடனே புரோகிதர் பொண்ணை அழைச்சிட்டு வர சொன்னார். உடனே கவிதாவின் அம்மா, இதோ பொண்ணு ரெடியாயிட்டாங்க. நாத்தனார் ஜீவா மணப்பெண்ணை அழைத்து கொண்டு மணவரைக்கு சென்றாள். அங்கிருந்த புரோகிதர், நாழியாகுது, பொண்ணை சீக்கிரம் மணவரையில் மாப்பிள்ளையாண்டாம் பக்கத்தில் உட்கார வைங்க. மணமக்கள் இந்த மாலையை ஒருத்தருக்கொருத்தர் மாற்றிக்கோங்க. உறவினர்கள், சொந்தம் பந்தம், நட்புகள் நிறைந்த அந்த மண்டபத்தில் அட்சதை தூவ அனைவரின் ஆசையுடன் தீபன் கவிதாவின் கழுத்தில் தாலி கட்டி கவிதாவை தன் மனைவியாக்கி கொண்டான். அக்னி சாட்சியாக அங்கிருந்தவர்கள் முன் தீபன் மற்றும் கவிதா அக்னியை வலம் வந்தனர். இருவரும் சட்டப்படி கணவன் மனைவி என்பதை உறுதி செய்து கொண்டனர். மண்டபத்தில் இருந்தவர்கள் அனைவரும் ஒவ்வொருவராக மண்டபத்தை விட்டு செல்ல, கவிதா தன் மாமியாரின் வீட்டிற்கு செல்வதற்காக அங்கே அலங்கரிக்கப்பட்ட காரில் ஏறினாள். போகும் வழியில் திடீரென்று ஓட்டுநர் பிரேக் அடிக்க கவிதா தீபனின் கைகளை இறுக பற்றி கொண்டாள். கவிதாவின் விரல்கள் தீபனை தீண்ட மனைவியின் ஸ்பரிசத்தை தீபன் அன்று முதல் முறை உணர்ந்தான். நாத்தனார் ஜீவா மணமக்களுக்கு ஆரத்தி எடுத்து மணமக்களை வரவேற்றாள். பின்பு மணமக்களுக்கு பாலும் பழமும் கொடுக்கப்பட்டது. அன்று இரவே முதலிரவுக்காக அறைகளும் தயார் செய்யப்பட்டிருந்தது. நல்ல நேரம் 7:30 மணி என்று ஜோசியர் குறித்து கொடுத்த நேரப்படி கவிதா மற்றும் தீபன் முதலிரவை தொடங்கினர். அங்கே தீபன் தன் மனைவியை கவிதைகளால் வர்ணித்து பின்பு கரங்களால் கட்டி அணைத்து கொண்டான். நாத்தனார் ஜீவாவிற்கு 2 மகன்கள். கணவர் வெளிநாட்டில் வேலை செய்கிறார். அதனால் ஜீவா தன் தாய் வீட்டிலேயே தங்கிவிட்டாள். தீபனின் வீடு மிகவும் சிறிது. ஒரு ஹால், ஒரு சமையலறை, ஒரு தனி அறை மட்டுமே அங்கு உள்ளது. அந்த தனி அறையையும் நாத்தனார் ஜீவா அவ்வப்போது பங்கிட்டு கொள்வாள். நாத்தனார் ஜீவாவிற்கு தான் சொல்வதுதான் சரி, தான் வைத்ததுதான் சட்டம் என்ற அகம்பாவம் உண்டு. அனைவரும் அவள் சொல்வதை மட்டுமே கேட்டு நடக்க வேண்டும் என்ற கர்வம் மிகவும் அதிகம். அன்று ஒரு நாள் கவிதா அனைவருக்கும் தோசை வார்த்து கொண்டிருந்தாள். வீட்டில் இருந்தவர்கள் அனைவரும் பெரியவர்கள் என்பதால்
ஒவ்வொருவரும் குறைந்தது 8 இலிருந்து 10 தோசைகள் சாப்பிட்டனர். அனைவருக்கும் தோசை சுட்டு கவிதாவிற்கு அன்று இடுப்பு வலியே வந்துவிட்டது. சரி, சற்று உறங்கப் போகலாம் என்று தனது அறைக்குள் சென்றாள். அப்போது நாத்தனார் ஜீவா, என்ன அதுக்குள்ள வந்து படுத்துட்ட? பாத்திரம் எல்லாம் அங்கிருக்கு, அதையெல்லாம் யாரு கழுவுவது? உடனே கவிதா, இல்ல அண்ணி, எனக்கு தோசை வார்த்ததில் இடுப்பெல்லாம் பிடிச்சிக்கிருச்சு, ஒரு 10 நிமிடம் உறங்கிட்டு வரேனே.
எனக்கு இப்போ பசிக்குது, எனக்கு இப்போவே 2 தோசை போட்டு கொடு. அந்நேரம் பார்த்து ஜீவா தன் தம்பிக்கு ஃபோனில் அழைத்து, இங்கே பாருடா, உன் பொண்டாட்டி பாத்திரம் எதையுமே கழுவ மாட்டேங்கிறா. நாங்கள் சொன்னா எங்களையும் எடுத்தெறிஞ்சு பேசுகிறா. நீயே அவளை வீட்டுக்கு வந்து என்னான்னு கேளு. தன் அக்காவின் பேச்சை கேட்டு கோபத்துடன் வந்த தீபன் கவிதாவிடம், கவிதா, ஏன் உன்னால் வீட்டில் இருக்கிற பாத்திரத்தை கூட கழுவ முடியாதா? ஏன் இப்படி என்கிட்ட கோபமாக பேசுகிறீங்க? என்னாச்சு? எங்கள் வீட்டு ஆளுங்க சாப்பிட்ட பாத்திரத்தை உன்னால் கழுவ முடியாதா? நாங்கள் என்ன அந்நியமா உனக்கு? உடனே கவிதா, நான் எப்போ அப்படி சொன்னேன்? நீங்கள் ஏன் இப்படி பேசுகிறீங்க? நீங்கள் பேசுகிறது எனக்கு எதுவுமே புரியலையே. எங்கள் அக்கா உங்ககிட்ட பாத்திரத்தை கழுவ சொல்லியிருக்கா, நீ முடியாதுன்னு சொல்லியிருக்க. உடனே கவிதா அழுது கொண்டே, வீட்டில் எல்லாருக்கும் தோசை வார்த்ததில் எனக்கு இடுப்பு பிடிச்சிக்கிருச்சு. ஒரு 10 நிமிடம் ஓய்வு எடுக்கலான்னு ரூமில் வந்து படுத்தேன். அப்போது அண்ணி பாத்திரத்தை கழுவ சொல்லும்போது கூட ஒரு 10 நிமிடம் ஓய்வு எடுத்துட்டு நான் வந்து கழுவுறேன்னு தான் சொன்னேன். நான் எங்கள் வீட்டில் இதுக்கு முன்னாடி இது போன்ற வேலைகளை செய்ததில்லை. எனக்கு இது எல்லாமே புதுசு தான். அதுக்காக உங்கள் வீட்டு ஆளுங்களை நான் என்றைக்கும் அந்நியமாக பார்த்ததில்ல. இந்த வீட்டு வேலைகளை எல்லாம் செய்ய நான் என்ன இந்த வீட்டு வேலைக்காரியா? உங்கள் அக்கா எனக்கு உதவி செய்யக்கூடாதா? உடனே தீபன், இல்லை, அக்கா ஃபோனில் அழுதா, அதனால தான். ஓ, உங்கள் அக்கா அழுதா? அவங்க சொல்கிறது உண்மையா இருமா? இருங்க, நான் உங்கள் அக்கா கிட்டேயே கேட்குறேன். உடனே தீபன், கவிதா, நீ அதெல்லாம் ஒன்று கேட்க வேண்டாம். எங்கள் அக்கா பேச்சை கேட்டு உன்னை கோபமாக பேசுனது தப்பு தான், நான் பண்ணது தப்பு தான். மறுநாள் தீபன் சிகரெட் பிடிப்பதற்காக வீட்டிற்கு வெளியில் சென்றான். அப்போது முத்துமாரி, உன் பொண்டாட்டி எண்ணெய் விற்கிற விலையில எண்ணெயை எப்படி பயன்படுத்துகிறான்னு அந்த சமையலறையில் வந்து பாரு. என்னம்மா சொல்கிறீங்க? ஏதாவது கை தவறி சிந்திருக்கும். நான் சொன்னால் நீ நம்ப மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும்பா. நீ உன் பொண்டாட்டியை விட்டு கொடுப்பியா? கொஞ்சம் சமையலறையில் வந்து பாரு. தீபன் எண்ணெய் சொட்டுக்களை எண்ணியபடி, அம்மா, மொத்தம் 25 சொட்டுக்களை சிந்தியிருக்கா. 25 சொட்டுக்கள்னு சாதாரணமாக சொல்லாதப்பா. இன்றைய காலத்தில் 1 லிட்டர் எண்ணெய் 200 ரூபாய் விற்கிது. இப்படி கொஞ்சம் கூட சிக்கனமே இல்லாமல் இருந்தா அவனால் எப்படி இந்த குடும்ப பொறுப்பை எடுத்து நடத்த முடியும்? தீபன், சரிம்மா, நான் அவளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறேன். மறுநாள் மறு வீட்டிற்காக தீபன் கவிதா தங்களது வீட்டிற்கு சென்றனர். அங்கே மாப்பிள்ளை தீபனுக்கு தடபுடலாக விருந்து தயார் செய்து வைத்திருந்தாள் கவிதாவின் தாய்.
பின்பு கவிதாவின் தாய் கவிதாவை தனியாக அழைத்து, ஏமா கவிதா, மாப்பிள்ளை வீட்டில் எல்லாரும் உன்னை நல்லா பார்த்துக்கிறாங்களா? மாப்பிள்ளை உன்கிட்ட அன்பா இருக்கிறாரா? டேமில் திறந்துவிட்ட நீர் போல் கண்களில் நீர் வடிய, அம்மா நான் என்ன பண்ணாலும் அந்த வீட்டில் ஏதாவது குற்றம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. சில நேரம் என் மாமியார் வேணுமுன்னே என்னை சண்டைக்கு இழுக்கிறாங்க. என் நாத்தனார் நான் சொல்லாததை எல்லாம் நான் சொன்னதா என் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லுறா. எனக்கு இதையெல்லாம் எப்படி சமாளிக்கிறதுனே தெரியல. தன் மகளுக்கு எவ்வாறு ஆறுதல் சொல்வது என்று தெரியாத தாய் நடந்தவற்றை தன் கணவன் கண்ணனிடம் தெரிவித்தாள். மறுநாள் kannan தன் மகள் கவிதாவை அழைத்து, கவிதா, அம்மா சொல்றது எல்லாம் உண்மையாமா? ஆமாப்பா. சரி, நீ இனிமே எதற்கும் கவலைப்படாத. இது எல்லாம் மாப்பிள்ளை இருக்கும்போது தான் பண்ணுறாங்களா, இல்லை மாப்பிள்ளை வெளியே போனதுக்கப்புறம் இது மாதிரி நடந்துக்கிறாங்களா? அவர் இருக்கும்போது எல்லாரும் என்கிட்ட அன்பாக இருக்கிற மாதிரி நல்லா பேசுகிறாங்க. அவர் பார்க்கும்படி எனக்கு உணவு கூட பரிமாறுவார்கள். அவர் வீட்டை விட்டு வெளியே போனதுக்கு பின்பு அம்மாவும் பொண்ணும் சேர்ந்து கொண்டு ஏதாவது என்னை வம்பு சண்டைக்கு இழுப்பாங்க. நான் எவ்வளவுதான் அமைதியாக போனாலும் ஏதாவது என்னை குறை சொல்லிக்கிட்டே தான்ப்பா இருக்கிறாங்க. அடிக்கடி என் அறையின் பக்கத்தில் சோஃபாவில் தூங்குவது போன்று நான் என்ன பேசுகிறேன் என்று ஒட்டு கேட்பார்கள். அதனால தான் என்னால் அம்மா கிட்ட கூட சகஜமாக பேச முடியலை. பல நேரம் நான் குளிக்க சென்ற பின் சூட்கேஸை திறந்து அதில் ஏதாவது பணம் வைத்திருக்கிறேனா என்று கூட செக் பண்ணுவார்கள்ப்பா. சரிம்மா, நீ இதை நினச்சி ஒன்றும் கவலைப்படாத. இனிமே அவங்க ஏதாவது பேசினா அதை நீ ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி வச்சுக்கோமா. மாப்பிள்ளை வீட்டிற்கு வந்த பிறகு அதை தனியாக அவரிடம் போட்டு காட்டு. உடனே ஜீவிதா, ஆமாம், அப்பா சொல்லறது மாதிரியே பண்ணு. நாங்கள் வந்து இதை பற்றி இப்போ பேச ஆரம்பித்தா தேவையில்லாத பிரச்சனை தான் உங்கள் வீட்டில் வரும். உனக்கு ஏதாவது பிரச்சனைனா உடனே எங்களுக்கு கால் பண்ணு. நானும் அப்பாவும் உங்கள் வீட்டில் அடுத்த நிமிடமே வந்து நிற்போம். நீ எதற்கும் கவலைப்படாதம்மா. மறு வீட்டிற்கு சென்று விட்டு வீட்டிற்குள் நுழையும் போது கொழுந்தன் பாலன், அண்ணி, எனக்கு உங்கள் கையினால் ஒரு காஃபி வைத்து கொடுங்களேன். உடனே சமையல் அறைக்குள் சென்று கவிதா பால் கவரை பிரித்து காஃபி வைக்க தயாரானாள். கவிதாவின் வீட்டில் தண்ணீர் கலக்காமல் காஃபி டீ குடித்துதான் வழக்கம். அதுபோலவே பாலில் தண்ணீர் கலக்காமல் கெட்டியாக ஒரு அருமையான காஃபியை தயார் செய்து பாலனிடம் கொடுத்தாள். காஃபியை குடித்துவிட்டு பாலன், அண்ணி, காஃபி ரொம்ப அருமையாக இருக்குது. இது மாதிரி ஒரு காஃபியை என் வாழ்நாளில் நான் குடித்ததே இல்லை. உடனே மாமியார் காஃபியை குடித்துவிட்டு, என்ன பாலில் தண்ணி கலக்கலையா? இல்லத்த, எங்கள் வீட்டில் பாலில் தண்ணி கலக்க மாட்டோம். அது உங்கள் வீட்டில், இந்த வீட்டில் நீ என்ன பண்ணாலும் என்னை கேட்டு தான் பண்ணணும். இந்த வீட்டில் பாலில் தண்ணி கலந்து தான் டீ காஃபி போடணும். இப்படி டீ போட்டால் மாத செலவு என்ன ஆறது? உடனே கவிதா அழுது கொண்டே நடந்தவற்றை தன் கணவனிடம் தெரிவித்தாள். தீபன் தன் தாயிடம் இதை பற்றி கேட்க உடனே முத்துமாரி, ஐயோ உன் பொண்டாட்டிய ஒரு வார்த்தை கூட நான் அதட்டி பேசலப்பா. இனிமே காஃபி போடும்போது தண்ணி கலந்து போடுமான்னு அன்பா தான் சொன்னேன். அதை தான் இவ பெருசுபடுத்தி உனக்கும் எனக்கும் சண்டையை மூட்டி விட பார்க்குறா போல. உடனே கவிதா அழுது கொண்டே தன் அறைக்குள் சென்றாள். அப்போது தீபன், ஏன் இப்போ அழற? அம்மா தண்ணீர் கலந்து காஃபி போடுன்னு சொன்னது ஒரு குத்தமா? உடனே கவிதா தான் ஃபோனில் ரெக்கார்ட் செய்ததை தீபனிடம் போட்டு காட்டினாள். தன் தாய் பேசியதை கேட்ட பின்பு தீபன், சரி விடு, உன்னோட அம்மா உன்னை திட்டுனதே இல்லையா? அது போன்று நினைத்து இதையும் நினைத்துக்கொள். உடனே கவிதா, எங்க அம்மா என் மீது பழி போடுவதில்லை என்றாள். இதே போன்று ஒவ்வொரு நாளும் தீபன் வீட்டில் இல்லாத சமயம் மாமியார் மற்றும் நாத்தனார் தன்னிடம் நடந்து கொள்ளும் விதத்தினை ஃபோனில் அவ்வப்போது ரெக்கார்ட் செய்து அதனை தனியாக இருக்கும்போது கவிதா தீபனிடம் போட்டு காட்டினாள். தன் அம்மா மற்றும் அக்காவின் செய்கைகளை முழுமையாக தெரிந்து கொண்ட பின் தீபன் கவிதாவை தனியாக அழைத்து, இங்கே பாரு கவிதா, இனிமே எங்கள் அம்மா உன்னை டீ போட்டு கூப்பிட்டாங்கன்னா நீ அவங்கள டிடி போட்டு கூப்பிடு. நான் இல்லாத நேரம் உன்னை சண்டைக்கு அழைத்தார்கள் என்றால் நீயும் அவங்க கிட்ட சலிக்காம சண்டை போடு. மற்றவர்கள் முன் உன்னை அன்பாக கவனித்து கொள்வது போல் அவர்கள் நடந்து கொண்டால் நீ சிரித்து கொண்டே அவர்களின் செய்கைகளை போட்டு உடைத்து விடு. நீயும் நானும் பேசுவதை ஒட்டு கேட்டா அம்மாவும் பொண்ணும் பேசுறத நீயும் ஒட்டு கேளு. அவர்களின் சதித்திட்டத்தை நீயும் தெரிந்து கொள். மொத்தத்தில் உன் மாமியாருக்கு சற்றும் நீ சலித்தவள் இல்லை என்பதை உன் மாமியாருக்கு சுட்டிக்காட்டு என்றான். உடனே தன் கணவனை அன்பால் கட்டி அணைத்து கொண்டாள். அன்றிலிருந்து கவிதா ஒரு புது மனுஷியாக உருவெடுத்தாள். முத்துமாரி ஜீவாவின் பாச்சா அங்கு பலிக்கவில்லை. 2 வருடங்களுக்கு பின் கவிதா இரட்டை குழந்தைகளுக்கு தாயானாள். இந்த கதையில கணவன் தீபன் கவிதாவை புரிந்து கொண்டதால் கவிதா திருமணம் எனும் சிறையில் மாட்டிக்கொள்ளாமல் சாமர்த்தியமாக தப்பித்து கொண்டாள் என்றே சொல்லலாம். ஆனால் பெரும்பாலான பெண்களுக்கு கணவன் சரியாக அமைவதில்லை. தன் தாய் தந்தையின் பேச்சை கேட்டுக்கொண்டு தன் மனைவியின் பக்கம் இருக்கும் நியாயங்களை கேட்கக்கூட சில கணவன்மார்கள் விரும்புவதில்லை. இப்படிப்பட்ட கணவன்மார்களிடம் மாட்டிக்கொண்ட பெண்களின் வாழ்க்கை என்றும் வெளிவர முடியாத ஒரு சிறை வாழ்க்கைதான்.
இது போன்ற அனுபவங்களை நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் சந்தித்திருக்கிறீர்களா? மறக்காம கமெண்டில் தெரிவிங்க. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் Story Time 6 Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.